Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ரொம்பவும் சிம்பிளாக டேஸ்ட்டாக எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஒரு மட்டன் பிரியாணி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க, நல்லா ஸ்பைசிலெஸ்ஸாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரசாரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? அளவான காரத்தோட சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் கூட விட்டுக்கோங்க, நான் ஆயில் விட்டுருக்கேங்க. இந்த அளவுக்கு கரம் மசாலா நீங்கள் எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் கீரி இது கூட சேர்த்துக்கலாங்க காரத்துக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பிரியாணிக்கு வந்து வெங்காயம் அதிகமாக சேர்த்து நல்லா குக்காக விட்டோம்னா ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டே சூப்பராகவும் இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதுவும் நல்லா குக் ஆகட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு 4 பெரிய தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி எல்லாம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குக் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி விட்டுருங்க. நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ புதினா மல்லி கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வர மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நான் சொல்கிற இந்த அளவோடய நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா பிரியாணி ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. ஹோம்மேட் பிரியாணி ரொம்பவும் சிம்பிளாக காரம்லாம் இல்லாமல் கரெக்டான காரத்தோட அளவான காரத்தோட சூப்பராக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கிண்டி எடுத்து விட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்துறப்போ தான் சாப்பாடு நல்லா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கரம் மசாலா இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் நான் சேர்க்க போகிறதில்ல. ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் போட்டிருக்கோம். கரம் மசாலா மட்டும் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி கரம் மசாலா உங்ககிட்ட இல்லை அப்படின்னா மட்டன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு மட்டன் 1/2 kg நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ மட்டன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம்.
லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சுருப்போம் இல்லைங்களா, ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி நல்லா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேங்க. சாப்பாட்டு அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். பிரியாணி அரிசின்னா நம்ம தண்ணி அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். சாப்பாட்டு அரிசிக்கு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் சேர்த்துவோம் இல்லைங்களா. இப்போ ஆல்ரெடி நமக்கு தண்ணியெல்லாம் அந்த மசாலாவோட இருக்கிறதுனால 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டா போதுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு அரிசியெல்லாம் இது கூட நான் சேர்த்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாவோட இந்த அரிசி எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன்.
சரி, அதான் அது வந்து
சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
சரி, ஆக்சுவலாக எப்படின்னா அந்த ஆர்டிஎம்
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு சாப்பாட்டுக்கு நீங்கள் 3 விசில் விட்டீங்க அப்படின்னா பிரியாணிக்கு 2 விசில் விட்டாவே போதுங்க. இப்போ 2 விசில் விட்டு நான் இறக்கிட்டேங்க. ரொம்பவும் சூப்பராக அழகாக உதிரி உதிரியாக நம்ம பிரியாணி தயார் பண்ணிட்டோம் பாருங்கள்.
மிஷினை பற்றி தான் கேட்டேன். மிஷினை தேவைப்படுதுங்களா? பார்த்துக்கலாம். எல்லா மிஷினுமே ஆர்டிஎம் 2000.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ஹோம்மேட் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.